அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இது என்னமோ ரொம்ப பெரிய துன்பத்தை பண்ணுற மாதிரியும், இது எப்படியோ அப்படியே டோட்டலாக எல்லாம் மாற்றுற மாதிரியும் தயவுசெய்து எடுத்துக்க வேண்டாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். இதை வச்சுக்கிட்டு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள், அதாவது ஆரம்பித்தது சனி வக்கரம் ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நானே இதை வீடியோ போட வேண்டாம் தான் எடுத்தேன். இருந்தாலும் சார் சனி வக்கரம் ஆகி போச்சு, நிறைய போய்ட்டு குழப்புறாங்க அப்படின்னு சொன்னாங்காட்டி தான் இது என்னடா இது இப்போ நிறைய பேர் அப்படி தான் சொல்லி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். எல்லாம் நிறைய குழப்பம் தான் வந்திருக்கு. ஒருத்தர் அமோக யோகம், ஜாக்பாட் லாட்ரி, இன்னொருத்தர் கேட்டோம்னா அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் மிக கவனம், ஆக்சிடென்ட்டு, அது இதுன்னு எல்லாமே உங்கள் சுயஜாத பிரகாரம் தான் நடக்குங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தமாகவே அந்த பன்னெண்டு பேருமே பாதிக்கப்படுற மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்குது. சனி வக்கரம் ஏழு டிகிரி மீனத்தில் செவன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி ஆரம்பிக்குது. உத்திரட்டாதி அவருடைய ஓன் நட்சத்திரம், அதாவது ஒரு சுயசாரத்தில் சனி இருக்கார். இது சனி வக்ரம்னா வக்ரமாக வன்மமாக பழிபாவமாக வேலை செய்யும் சனி தயவுசெய்து எடுத்துக்க வேண்டாமுங்க. அது பின்னாடி வரக்கூடிய ஒரு நிலை தான். ஏழு டிகிரி, இப்போ ஏழரை டிகிரியில் இருக்கிற சனி அப்படியே மெதுவாக ஒவ்வொரு பாகையாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி ரிவர்ஸாக வருவார். அப்படியே அப்படியே இப்போ ரிவர்ஸாக வந்து ஒரு டிகிரியில் முடிப்பார். உத்தரட்டாதியில் ஆரம்பித்து பூரட்டாதி முடிக்கிறார். ஆனால் இவர் இப்போ பயிற்சியானதே பார்த்தீங்கன்னா பூரட்டாதியில் இருந்தானே க பூரட்டாதிக்கு தானே உள்ளே வந்தார், உத்தரட்டாதி போயிட்டார்ல. சரி, இது சனி வக்கரம்ங்கிறது யார் தீர்மானிக்கிறா? முதல்ல சனி வக்கரம்னா தானா வக்கரமாகிறதுல, சூரியன் தான் தீர்மானிக்கிறார் இந்த சனி வக்கரத்தை. இங்கே சூரியன் வந்து இங்கே கரெக்டாக நவம்பர் இருபத்தெட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் இங்கே வர்றப்போ கரெக்டாக சரியாக போயிடும். சரிங்களா? எப்பவுமே இந்த சூரியனுக்கு நெருக்கமான சூரியனுக்கு ஒன்று, சூரியன் சனி, சூரியன் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இதெல்லாம் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்கரம் வராது. குறைஞ்சது ஒரு எட்டு ஒம்போதெல்லாம் போகிறப்ப தான் வரும். சரிங்களா? அதாவது சூரியன் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது சனி வக்கரம் ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆனால் சூரியனுக்கு ஐந்தாம் வீடு, இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்குங்க. ராசி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஒரு முயற்சிகளில் இருக்கிறீங்க, ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க, ஒரு வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே தான் சொல்கிறோம், பன்னெண்டு ராசிக்காரங்களுமே சொல்கிறோம். எல்லாருமே இந்த டைமில் என்ன ஆகுது, சனி வக்கரம்னா கொஞ்சம் பின்னாக்கி போவீங்க. அதாவது இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தன்னை போல வருவீங்க. எல்லாருக்கும் தான் சொல்கிறோம். அதே மாதிரி தான் ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம், எது எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வருவோம். சரி, இன்னொரு குரூப் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வாங்க வேண்டாம்னு நினச்சவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? இடமாற்றம் பண்ண வேண்டாம், அதே மாதிரி வீடு வாகனம் வாங்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த காலத்தில் போய் இந்த ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் இந்த சிந்தனைகள் மாறும் தான். இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதில் பெனிஃபிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பவுமே இந்த ரிஷபத்துக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் வீட்டில் சனி இருக்கிறது பெனிஃபிட்டு. அதே மாதிரி மிதுனத்துக்கும், அதாவது லாபத்தில் ரிஷபம், மிதுனத்துக்கு கர்மஸ்தானம் தொழிலில் இருக்கிறதும் ஒரு பர பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். கடகத்துக்கும் ஒன்றும் மோசமெல்லாம் இல்லை. சிம்மத்துக்கு வந்து அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்துக்குள்ள சனி மகா திசா அல்லது சனி புத்தி நடக்கும்போது மட்டும் பார்த்து கவனமாக இருங்க. மற்றபடி யாருக்கு பிரச்சனையெல்லாம் ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். அதனால் இது ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கலாம். கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் ஏழுல சனி நேர்கதியாக இருக்கும்போது தாமதப்படுத்திட்டு இருக்கும், வக்கரமாக இருக்கும்போது செயல்படுத்துறதுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் ஒரு சாதகத்தன்மையை கொடுக்கும். அப்போது கன்னிக்கும் ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் முதல் தர யோகமாக பார்க்கிறது ரிஷபம் மிதுனத்தை முதல் தர யோகம். இது ஒரு மத்தியம யோகத்துக்குள்ளே வரலாம். அடுத்தது துலாத்துக்கு ஆறாம் வீட்டுக்குள்ள சனி வக்கரமாகிறதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையே. கடன் வாங்க விரும்பாதவங்க போய் வாங்கிட்டு வருவீங்க. கடன் வாங்க விரும்புகிறவங்க இந்த காலத்தில் போய் கடன் வாங்குறத வேண்டாம்னு சொல்லிட்டு தள்ளிவிட்டு வந்துடுவீங்க. கோர்ட்டு கேஸ் கொடுக்கலாம், ஏதாவது பகை வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க விலகி வந்துடுவீங்க. அதாவது நாம் என்ன பண்ணாலும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் நம்ம அபிப்பிராயங்கள் மாறும். அதை நீங்கள் துலாம் ராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் புரிஞ்சுக்குங்க. விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரமாகுவது நன்மையா? நன்மைதான், ஒன்றும் தப்பு இல்லை. புத்திஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் மாறும். பிள்ளைகள் மேல் ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்போம், அதை நாம் மாற்றுவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது விருச்சிகத்துக்கும் யோகமாக நம்ம பேசிக்கலாம். தனுசுக்கு அர்த்தாசிரம சனி, இதுக்கும் அஷ்டம சனியில் பாதி வேலை செய்யும், அதில் துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்குது. தயவுசெய்து நம்பாதீங்க. உங்களுக்கு சனி திசா சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் உட்கார்ந்து திசா நடக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் தனுசுக்கும் பெரிய அவயோகங்கள் எல்லாம் இல்லை. அடுத்தது மகரத்துக்கு இது முதல் தரமாக வேலை செய்யும். மூணாம் வீட்டில் தனுசுக்கு மூணாம் வீட்டில் சனி இருக்கிறது யோகம், அதில் வக்கரமாக இருப்பதும் யோகம்னு எடுத்துக்கலாம். எதிர்பாராத ஒரு திருப்பு முனைகள், சகாயங்கள், வருமானங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகங்கள் இருக்குது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாக்கு ஸ்தானம் மிக மிக கவனமாக இருக்கணும். சொன்னதை திருப்பி வாங்கிக்குவீங்க. அதாவது ஒரு வாக்கை கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில். அதனால் வாக்கில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லுவோம். இவங்க மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்று தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து உங்களை ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க அபிப்பிராயம் கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜான பலன்கள் தான் வரும். செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் பார்க்கணும்னு சொல்லுவோம். வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு பொது பலன். அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்துக்கும் சரி, மிதுனத்துக்கும் சரி, அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் மகரம், இதெல்லாம் முதல் தரமான யோகமாக வேலை செய்யும். சரிங்களா? இவங்களுக்கு ஓகே, நான் ஒரு அமோகமாகவே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் தசாபுத்திகளோட இது சப்போர்ட் பண்ணி போகிறப்போ நல்லா தான் இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே வந்து கன்னி எடுத்துக்கலாம், விருச்சிகம் எடுத்துக்கலாம், அடுத்தது மேஷம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக பேசலாம். அதே கடகமெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஆவரேஜ் தான் பேச முடியும். சரிங்களா? முக்கியமாக ஒரு ஜாதகத்துக்குள்ள ஒரு சனி திசா சனி புத்தி உங்களுக்கு நடக்கும் பொழுதுதான் இது பிரச்சனைகளை நாம் அனுபவிக்க முடியும். இதுலேயும் ஒரு டிஃபரன்ஷிப் பார்க்கணும். என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்துக்குள்ள சனி வக்கரமாக இருந்தால் கவனிக்கணும். இந்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்துக்குள்ள சனி வக்கரமாக இருக்கார் ஜாதகத்தில், அதே கோச்சாரத்திலையும் வக்கரமாகிறான்னு வச்சுக்கோங்க, பெனிஃபிட் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நேர்கதியாக சனி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உங்கள் ஜாதகத்துக்குள்ள நேர்கதியில் சனி இருக்குன்னா இந்த காலகட்டம் வக்கர காலகட்டத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு சுமையாக இருக்கும். அது வந்து விரய விரயம் அதிகமாகிறது, இல்லை கடனை தேவையில்லாமல் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்க வரும். எல்லாருக்குமே தான் சொல்கிறோம். உங்கள் ஜாத்துக்குள்ளே நீங்கள் எந்த லக்னமானாலும் வக்கர சனி உங்கள் ஜாத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா சனி வக்கரமாக போட்டு வச்சுருப்பாங்க, சனி போட்டு வான் போட்டிருப்பாங்க ப்ராக்கெட்டில். இது ராசி கட்டத்தில் தான் பார்க்கணும். நவாம்சத்துக்குள்ளெல்லாம் வந்து அங்கே இருக்கிறத வச்செல்லாம் வந்து கணக்கெடுத்துக்க வேண்டாம். ராசி கட்டத்தை பாருங்கள். அங்கேருந்து வக்கரம் தான் போடுவாங்க, ராசி கட்டத்தில் பாருங்கள். அப்போ சனி வக்கரம் அப்படிங்கிறது கோச்சாரத்துக்குள்ளேயும் சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் நல்லபடியான பலன்களை கொடுக்கும். ஒன்று. நேர்கதியாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் திணறுவாங்க, ஒரு சுமை அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ அப்போ எப்போ இவங்களுக்கு சரியாகுது நேர்கதியாக இருக்கிறவங்களுக்கு? இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே திரும்பவும் நேர்கதியாகுமில்ல. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்குள்ள நேர்கதியாக இருக்கக்கூடிய சனி கோச்சாரத்திலையும் நேர்கதியாக இருக்கும்போது சரியான ட்ராக்ல போயிடும். அப்போ யாருக்கு பிரச்சனை வரும்? நேர்கதியாக சனி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் வக்கர சனியில் பிறக்கிறவங்களுக்கு முன்பின் ஒரு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும்னு சொல்லுவோம். இப்படி ஜாதகத்துக்குள்ளே எடுக்கும் பொழுதும் அதை நம்ம உள்ள பிரித்து போகும் பொழுதுதான் நிறைய விஷயங்கள் வருமே ஒழிய, மேசராசிக்காரர்களே ரிஷபராசிக்காரர்களே உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு ஏ டு ஜெட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடந்துடும், உங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கொடுத்து நீங்கள் வீடெல்லாம் வாங்கிடுவீங்க பண்ணிடுவீங்க. இந்த ஊது ஊதுன்னு ஊதி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு மேலே வந்து உட்காந்துக்குவா, கூரை மேலே வந்து உட்காந்துக்குவா, பிச்சு கொடுத்துருவா, ஒன்றும் நடக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒன்றும் நடக்காது. உங்கள் ஜாதகம் சுயமாக என்ன சொல்லுதோ தசாபுக்திகள் அடிப்படையில் அதுதான் பேசும். அதில் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பார்ட்டு, அதை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இதை வச்சுக்கிட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்போ கூட பன்னிரெண்டு ராசிகளும் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. நானே எட்டில் சனி ஒரு பார்த்துருங்கன்னு தான் சொல்கிறேன், இல்லைன்னு நான் மறுக்கலை. அப்பவும் யாருக்கு சொல்கிறேன்? சனி திசா சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு குரு திசா நடக்குது, உங்களுக்கு வந்து சுக்கிர திசா நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை ராகு திசா கேது திசா நடந்தால் கூட கவலைப்படாதீங்க.
புரியுதுங்களா இல்லையா? அதில் சனி புத்தியெல்லாம் வரலைன்னா கவலைப்படாதீங்க. அப்போது யாரை பார்க்கணும்? ராகு திசா நடக்குது ராகுவை பாருங்கள், கேது திசா நடக்க கேதுவை பாருங்கள், குரு திசா நடந்தால் குருவை பாருங்கள். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிம்ம ராசிக்காரங்க வீடு வாங்குவாங்க, இன்னொரு சிம்ம ராசிக்காரங்க வீடு விற்பாங்க. இது எல்லாமே இந்த கோச்சாரத்தில் சனி நேர்கதி, வக்கரகதி, திரும்பவும் நேர்கதி, இது எல்லாம் நடக்கும்போது நடக்கும். அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் நடக்கக்கூடிய திசாபுக்தியின் அடிப்படையில் வரும். சனி திசா சனி புத்தி நடக்கும்போதும் வரும். இதை ராசிக்குள்ளே கொண்டு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இதுதான் நடக்கும்னு சொல்லி போட்டு ஒரு லிஸ்ட்டு வாசிக்கிறது நான் எடுத்துக்கிறது இல்லை. அதனால தான் பன்னிரெண்டு ராசி பலன்கள் நான் போடுறது இல்லை. இந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டது அப்படிங்கிறது என்னன்னு தெரியாது. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு, பதினொன்றாம் வீட்டில் இருக்காரு, மிதுனத்துக்கு பத்தாம் வீட்டில் இருக்காரு, ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. நிறைய பேர் இதுக்கும் கமெண்ட்ஸில் உட்காந்து கேட்பீங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிற விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளோட இந்த சனி எப்படி வர்றாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது ஒரு பேசிக்கான ஒரு வீடியோ வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவை அடுத்த நாளே உங்களுக்கு நான் கொடுக்குறேன், சரிங்களா? இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண அடுத்த நாளே உங்களுக்கு வரும், பார்த்துக்குங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.